சூரியன்னா காசுதான், காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan சூரியன்னா காசுதான் நிகழ்ச்சிக்காக நாங்கள் இப்பொழுது திருகோணமலையிலே இருக்கின்றோம். திருகோணமலையிலிருந்து வாகரைக்கு செல்கின்ற வீதியில் இருக்கின்ற கிளிவெட்டிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். வழமை போல நாங்கள் கேட்கிற கேள்விக்கு அவருடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் சூரியன்னா காசுதான் குழுவினர் நாங்கள் அவருக்கு 4000 ரூபாவை வழங்க காத்திருக்கின்றோம். வாருங்கள், கிளிவெட்டியிலே யாராக இருப்பார் அந்த அதிர்ஷ்டசாலி? இப்போ கிளிவெட்டிக்கு வந்திருக்கின்றோம். கிளிவெட்டிக்கு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் முள்ளால் போகிற ஒரு ரோடுக்கு தான் போக போகிறோம். தூரத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது, பார்ப்போம். கடை பக்கத்தில் இருக்கவங்கள நாங்கள் கேட்டு பார்ப்போம். அக்கா, உங்களோட கொஞ்சம் கதைக்கலாம். உங்களோட பேர் என்ன?
கோணேஸ்வரி.
சரி, யார் யார் வந்தீங்க கடைக்கு?
நானும் என் ஹஸ்பண்டும் பிள்ளை விமலராஜ்.
அவரோட பேர் என்ன? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, அவசரமாக வந்திருக்கீங்க கடைக்கு?
கடைக்கு வந்து நாங்கள் சாய்ச்சி போடணும், கரண்ட் இல்லை, வெள்ளம், தண்ணி,
கரண்ட் இல்லையா?
சமைக்க இல்லை,
அப்போ பசியில் தான் இருக்கீங்க போல.
ஓ, இரவுக்கு இது விளக்கு தானே பாவிக்கிறாங்க. அப்போ சார்ஜ் போடுவோம்.
ஃபோன் சார்ஜ் இல்லை என்ன?
இல்லை, ஃபோனும் சார்ஜ் போட்டு தான் கொண்டு போகிறோம்.
சரி சரி.
லைட்டும் சார்ஜ்.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
கோணேஸ்வரி.
ஃபோனு. சரி, நீங்கள் சொந்த இடமே கிளிவெட்டியா இல்லாட்டி வந்திருக்கீங்களா அங்கே?
கிளிவெட்டி.
ஓகே, நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கோம். இப்படியே போனால் எங்கே போகலாம்? வாகரைக்கு போகலாமா?
இங்கெல்லாம் வாகரை போகலாம், மட்டக்களப்பு போகலாம்,
ட்ரிங்கோ போகலாம். இப்போ உங்களுக்கு இப்போ கிட்டத்தில் என்ன டவுன் இருக்குது?
மூதூர்.
மூதூர். மூதூருக்கு தான் போகணும் என்ன?
ஓ ஓ கிளிவெட்டிலையும் ஒன்று இருக்குது, கிளிவெட்டி தோங்க.
ஹாஸ்பிட்டலாம் அங்கேயா? சரி, இருக்கா?
ஓ ஓ ஆமாடா.
அம்மாடையா கடை இது? எவ்வளோ எடுப்பாங்க சார்ஜ் போடுறதுக்கு?
கடையில் நாங்கள் பக்கத்து வீட்டில் போடுறோம்.
காசு கொடுக்கணுமா?
இல்லை இல்லை.
சரி அக்கா சொல்லுங்கள், நீங்கள் என்ன ரேடியோ கேட்பீங்க?
ஆ Sooriyan.
என்ன ரேடியோ?
Sooriyan FM.
Okay, வாழ்த்துக்கள். நாங்கள் Sooriyan FM லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறேன்னு சொல்லியிருக்கனால உங்களுக்கு சூரியன்னா காசு தான் நிகழ்ச்சியில் 4000 ரூபாய் காசு தந்திருக்கோம். சந்தோஷமா? கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
சந்தோஷம் சந்தோஷம். 1000, 2000, 3000, 4000.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சூரியனா
Sooriyan கேட்ப சந்தோஷம். மிக்க நன்றி.
சூரியனா சூரியனா.
காசு தான்.
காசு தான்.
இவர் நாங்கள் கிளிவெட்டியிலே சந்தித்த அதிர்ஷ்டசாலி. அடுத்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.